புங்குடுதீவில் இருக்க விஷயங்களையும் காட்டிட்டு இங்கே இங்கே திருவிழாண்டா சரியான ஒரு விசேஷமாக நடக்கும். போன முறையெல்லாம் ஹெலியில எல்லாம் வந்தா போகிறோம். போட் வந்துட்டு அந்த நேரம் எக்கச்சக்க பேர் வந்திருக்கணும்.
எனக்கு முதல்ல இருந்தே வந்து யாழ்ப்பாணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு அருகாமையில் ஒரு விருந்தினர் விடுதியில் இருக்கிறோம். என்ன விஷயம்னா வந்து இப்போ எங்களோட பயணங்கள் எல்லாம் பார்த்ததானே. இப்போ நாங்கள் இலங்கையெல்லாம் சுற்றிட்டு வரைக்கும் வந்து இடையில ஒரு அண்ணா ஒரு தொடர்பு கொண்டவர். அவர் முதலே வந்து அடிச்சிருந்தவர். அடிச்சுட்டு அலசி நான் இப்படி இலங்கை யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தை வந்து சுற்றி காட்டுங்க, நாங்கள் வந்து வாகனத்தெல்லாம் வருவோம், இருந்தாலுமே வந்து இப்போ என்னென்னு சொல்கிற ஒரு ஒரு வேறு வேறு இடங்களில் இருக்கிறாங்களுக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்ற ஒரு பயம் ஒன்று இருக்கும். அப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யாராவது ஒரு ஆள் கைட் பண்ணினா நல்ல மண்டு யோசிக்கணும். அப்படி அண்ணா சொல்லியிருந்தவர் இந்தியாவிலிருந்து வந்திருக்கணும். இன்றைக்கு அவையில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து சுற்றி காட்ட போகிறோம். இன்றைக்கு இல்லை, தொடர்ந்து வந்து நாலு நாட்கள் வந்து நிற்க போயினோம். இன்றைக்கு வந்து எங்கே போக போயினோம்டா வந்து நயினாதீவு நோக்கி தான் போக போயினோம். இப்போ அவையிலோடையும் கதைப்போம், கதைச்சு அந்த விஷயங்களையும் பார்ப்போம். அதோட யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாதீவு போகிற இதெல்லாம் பார்ப்போம். நல்ல விஷயம், வெளியிலேருந்து இங்கே யாழ்ப்பாணம் பார்க்கணும் வர வர்றதுக்கு முயற்சி செய்ததுக்கு அவர் அப்போவே சொல்லிட்டார், இந்த இந்த இடங்கள் போகணும் தம்பி, நீங்கள் வந்தால் உறுதுணையாக இருக்குமென்னு சொன்னவர். அதனால் இன்றைக்கு எங்களை நம்பி வந்தாங்க, நாங்கள் கைவிடவே மாட்டோம். அதனால் இன்றைக்கு நான் போய் சுற்றி காட்ட போகிறோம். நான் மட்டும்தான் வந்து அவைகளோட இணைஞ்சு கொள்ள போகிறேன். இரண்டா வந்து இதில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்திருக்கணும். அதோட இடங்கள் பிரச்சனை என்றபடியாக வந்து போகிறோம். இவர் தான் வெங்கடேஷ் அண்ணா. அப்போவே வந்து தொடர்பு கொண்டு வரும். இப்போ எங்கெங்கே பார்ப்போம், யாழ்ப்பாணம் ஃபுல்லாக பார்ப்போம்.
ஆ யாழ்ப்பாணம் எல்லாம்.
அவர் வந்து வரைக்கும் கொழும்பால் வந்தீங்க நி நிகம்பு
ஆ கொழும்பு ரிட்டன் வந்து ஜப்னா.
டிஃப்ரெண்ட் ஜாஃப்னா போட்டேன் என்றால் அவருக்கு வந்து அவ்வளோ ஜாஃப்னா விருப்பம். ஜாஃப்னா ஃபுல்லாக மாதிரி சுற்றி பார்க்க பார்க்கணுமா இல்லை சீனு சொன்னவர். எனக்கு எனக்கு விஷயங்கள் செய்திருக்கிறார். போக போக இப்போ என்ன உங்களோட உங்களோட பேர்?
ஆ கிருஷ்ணன், ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன் அண்ணா. அண்ணா உங்களோட பேர்?
அவர் வந்து நூறு ஏரியா.
ஆ இவையில் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறார்.
அவர் வந்து
ரவி அண்ணா. ஓகே.
ரவி அண்ணா வந்து மரக்கறி ஹோல்சேல்,
ஹோல்சேல் வாகனங்களை கணக்கு கணக்கு business.
Sri Lanka ஃபுல்லாக சப்ளை.
Okay okay
அவர் என்ன இதுங்க Ashwin traders.
Ashwin traders
okay okay எல்லாமே என்ன ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணுங்க?
wholesale wholesale Sri Lanka முழுக்க அனுப்புவோம்.
எங்கே சரி, வெளிநாட்டுக்கு கேட்டால் அனுப்புறீங்க?
வெளிநாட்டுக்கு அனுப்புவோம். எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னு பண்ணலாம்.
ஆ பண்ணுறீங்க. ஆ உங்களோட நம்பரையும் அப்படியே சொல்லிவிடுங்க.
Zero zero
ஆ
zero double seven eight five triple zero five four.
ம் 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 Right. முன்னுக்கு வந்து ப்ளஸ் நைன்டி ஃபோர் போட்டிங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். போமா அப்படியே வந்து நல்லூர் கோயில் போயிட்டு நிற்கணுங்க. என்ன பக்கத்துலேயே நல்லூர் கோயில். இப்போ இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டரில் நல்லூர் கோயில். இப்போ போயிட்டு ரெடியாக நிற்கிறோம், போவோம். அப்படியோ பண்ணை பாலத்தினூடாக வந்து வெளியேறோம். இந்த வீதி தான் தீவுகளை பிரிக்கிற வீதி. இதிலேருந்து எல்லா தீவுகளுக்கும் வந்து நாங்கள் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறிகட்டுவானுக்கு இதால் திரும்பணும். கிட்டடியில் நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் இதால் போய் தான் போகணும். அன்றைக்கு அன்னையாங்களுக்கு வந்து புங்குடுதீவையும் வந்து அப்படியோ காட்டுவோம்ண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
கணேஷ் ஓ எத்தனை வாட்டி பண்ணுங்க? ஆ, எடுப்போம், நிப்பாட்டுவோம்.
இந்த தீவு புங்குடுதீவில் இருக்க விஷயங்களையும் காட்டிட்டு போவோம். கண்ணகி அம்மன் கோயில் இருக்குது, அது கொஞ்சம் ஃபேமஸான கோயில். கண்ணகைபுரம் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதோட இந்த இடத்துல வந்து இந்த கிரவுண்ட் வரப்போன்னு சொன்னவ, அதுக்கான ஆரம்ப கட்ட பணிகள் ஆரம்பித்தவன்னு சொன்னவ, என்ன கட்டம்னு தெரியலை. அப்படியோ புங்குடு தீவையும் அப்படியோ பார்த்து கொண்டு வாங்க.
இல்லை, நீங்கள் வண்டியை ஏன் எடுத்தீங்கன்னு டவுட்டாக இருக்கு.
ஆ,
வண்டியை நீங்கள் ஏன் டிரைவிங் சீட்டில் ஏறி எடுத்தீங்கன்னு டவுட்டாக இருக்கு.
டவுட்டாக இருக்குங்களா?
ஆ, டம்புல டம்புளுக்கு தான் அப்படியே போகிற ஐடியா இருக்கா?
வண்டி எப்படி வண்டி போனாலும் போகுது,
நிறுத்தாமல் டம்புளுக்கு எதுவும் போயிருமா?
போனாலும் போகுது, கவலைப்படாதீங்க.
ஆ,
நீங்கள் தானே ஐடியா கொடுத்தீங்க.
இங்கே பாருங்க, இங்கே வீடுகள்லாம் வந்து எப்படி இருக்குன்னு.
அதான் கேட்குறேன்.
இந்த ஆள் கூடுதலாக வீடுகளில் ஆட்கள் பெருசாக இருக்க மாட்டோம். எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு வந்து புலம்பெயர்ந்து போயிட்டோம். எல்லாமே வந்து வெறிச்சொடி போய் தான் இருக்கும் பாருங்க. ஆனால் அந்த திருவிழா நடக்கும், கோயில் திருவிழாக்கள் நடக்க வந்து அவையில் கட்டாயமே இந்த ஊருக்கு வருவினோம். ஒற்றுமையாக வந்துட்டு திருவிழாவை முடிச்சிட்டு போவினோம்.
தென்னிந்தியாவிலேருந்து வந்து எவ்வளோ அழகாக ஓடுறாரு. லாங் ஓடுறது ஜாஸ்தி வண்டி ஓட.
வண்டியே ஓட்டுற பேசல, நீங்கள் உங்கள் வண்டி எப்படி ஓட்டுறீங்களா? இப்படியே போகுது வண்டி, சரிங்களா? பின்னாடி உட்காந்து ஸ்ட்ரைட்டாக.
இதில் நே நேராக விடுங்க, நேராக ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு போவோம். புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயில். இதால் வந்து நாங்கள் அதெல்லாம் போகணும். அந்த கோயில் வந்து கொஞ்சம் ஃபேமஸான கோயில், அதையும் பார்த்து நேராக போவோம். இங்கெல்லாம் வந்து ஆலயங்கள் எல்லாமே சரியான ஒரு சிறப்பாக இருக்கும். இப்போ கூட ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால், இப்போ ஒரு ஒரு கிழமையும் இல்லை, உலகத்தின் இருபத்தஞ்சி நகரங்கள் பார்க்கக்கூடிய அழகு அழகிய நகரங்கள் பட்டியலில் வந்து யாழ்ப்பாணம் வந்து உள்ளடங்கி இருக்கு உலகத்திலே ஒரு இதில். அப்படின்னா அந்த கலாச்சாரங்கள் பண்பாடுகள் பார்க்குறதுக்கான ஒரு பெஸ்டான இடமா வந்து யாழ்ப்பாணம் இருக்கும் என்று.
செவந்தி ஆ, அவர் யார்?
இப்போ இது இது வந்து
இவங்களோட ஆளா?
புங்குடுதீவு கண்ணகி கண்ணகி நோ, இதால் போய் அதால் போங்க, முன்னுக்கு போகலாம்.
பாத்ரூம் அதான் அவங்க வந்து இது ட்ரக்ஸ் விற்கிறவங்க. ஃபுல்லாக ட்ரக்ஸ் கடத்து துபாயில் இங்கே அங்கே உடச்சிட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முழு வயிற்று சாவாங்க.
கண்ணகை அம்மன் ஆலயம்.
அந்த அளவுக்கு அழியா இருந்தது. மக்களை கொண்டு நல்ல சேவை.
நல்ல சாவு கிடைக்கும்.
புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அதையும் வந்து அவைகளுக்கு காட்டுவோம் அண்டு அதோட நீங்களும் வந்து கணக்கு பேர் பார்க்காம இருப்பீங்க கனகாலமாக, உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்வோம்ன்றக்காண்டி வந்துருக்கிறோம். இது இந்த இதுக்கு வந்து நாங்கள் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் அண்ணா கேட்குறாரு வேறு, இந்த கோயில்களுக்கு சட்டை கலட்டியாக போகணும். யாழ்ப்பாணத்தில் எல்லா கோயில்களையும் சட்டை கலட்டி தான் போகணும். கிழமை வந்து ஆலய தரிசனமாக தான் இருக்கு. விடிய நல்லூருக்கு போனவன் அதோட நயினாதீவு போகிற வழியில் இங்கே புங்குடுதீவுக்கு கூட்டி வந்துருக்கிறேன். அவையிலும் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க கோயில்கள் எல்லாத்தையும் வழிபடணும்னு தான் சொன்னவன். கூடுதலாக திருவிழாக்கு இவ்வளவு பேர் நிப்பினோம், இந்த இடத்துக்கு எல்லாம் வரவே முடியாது. இப்போ பாருங்க வரிச்செடுப்பாக இருக்கு. ஓ எப்படி இருக்கு திருவிழா நேரம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது இவ்வளவு பிரம்மாண்டம். இப்போ பாருங்க அண்ணா தரிசனம் நல்லா இருந்தது,
நல்லா இருக்கு. கோயில் அருமையாக இருக்கு. கோயில் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. இங்கே இங்கே திருவிழாண்டா சரியான ஒரு விசேஷமாக நடக்கும்.
வித்தியாசம்
போன முறையெல்லாம் ஹெலியில எல்லாம் வந்தா ஹெலியில் ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான் கூடுதலாக, வெளிநாட்டிலேருந்து எல்லாருமே வருவினோம் திருவிழாக்காண்டியே.
வித்தியாசம் சூப்பராக இருக்கு கோயில். நல்லா கட்டிருக்காங்க.
ம் இதில் வந்து தமிழ்நாட்டு கலைஞர்கள்லாம் இதை வந்து கட்டியிருக்கணும். அதுலேயே வந்து ஈரோடு நன்றி தெரிவிச்சு வைக்கணும்.
எங்கள் ஊர் பக்கத்து ஒரு பக்கம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
உங்களோட ஊர் பக்கத்தில். Right right. கூடுதலாக அந்த கலை சம்மந்தமான விஷயங்கள் வரைக்கும் இந்தியாவிலேருந்து தான் வருவாங்க கோயில்கள். ஏன்னா அந்த இதில் தான் கட்டணுமெண்டு.
சுரேஷ் பாபு.
நாங்கள் என்ன சொல்கிறோம், ஏ எதுக்கு கோயில் சூப்பராக இருக்குது,
ஆ என்ன வேறு இருக்கு கோயில்? சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. சாமி வரம் கொடுத்தாச்சு.
வரம் கொடுத்தாச்சு.
ஆ கொடுத்தாச்சா?
போய்க்க ரெண்டாக தான் போவீங்க,
ரெண்டாவா? ஐயோ,
மூண்டா
முருகனுக்கு கணக்கு பார்த்தா ரெண்டு தான்.
ரெண்டு. நானும் வந்து கன நாளைக்கு பிறகு இங்கெல்லாம் வந்துருக்கிறோம். நல்லா இருக்கு. பூஜை நட பன்னெண்டு மணிக்கு பூசை ஆண்டவர் இன்னும் ரெண்டு மத்தியாலம் இருக்கு. அதனால நாங்கள் நேர நயினாதீவுக்கு தான் போக போகிறோம். தானே இதெல்லாம் வந்து உடனே அந்த நீட் பண்ணிடுவாங்க.
நாலு பக்கம் நட வச்சிருக்காங்க.
ம்
இந்த பக்கம்
இல்லை எப்படி
சாமான்
இந்த ரைட்.
ரைட்.
ஓ
இருபதுல கேட்டான்.
அந்த எல்லோ.
மண் எல்லாமே வந்து வீடு கட்டுறதுக்கு இப்படி தான் கொண்டு போவாங்க.
அந்த தீவுக்கு
ஓ தீவுக்கு இப்படி இப்படி இல்லை, இப்படி பேக்கில் போட்டு போட்டு போட்டில் ஏற்றி அப்புறம் அங்கேயே போய் டிராக்டரில் ஓண்ட ஓண்டா கொட்டுவாங்க. கஷ்டம், சரியான கஷ்டம். அங்கால வீடு எல்லாமே இங்கே தான் போகும்.
எல்லாமே இங்க இருந்து.
சரியான வெயில்லான்னு இருந்தாலும் இல்லை, பெருசாக தெரியலை கிளைமேட். ஓகே, இப்படி தான் நம்ம ஊர்லேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் அது கூட நீங்கள் வீட்டில் வாங்க மாட்டீங்க.
ஆட்களே இல்லை.
டிக்கெட் எங்க எடுக்கணும்?
டிக்கெட்டெல்லாம் அங்கே போர்டில் இறங்கின அப்புறம் தான் கேட்பான். வீடு கட்டுறதுக்கு மண் சல்லி எல்லாமே பாருங்க இப்படி இப்படி தான் ஏற்றி வினோம். சரியான ஒரு கஷ்டம். இங்கே கொண்டு வந்து லோட்டை ஒரு இடத்துல பறிச்சுட்டு ஒரு பேக்கில் போட்டுட்டு அதுக்கு பிறகு இதில் ஏற்றி திரும்ப போர்டில் ஏற்றி அதுக்கு பிறகு இங்கேருந்து அங்கே கொண்டு போய் ஒரு ஒரு பேக்கை கலட்டி திருப்ப டிராக்டரில் போட்டு தான் கொண்டு போயினோம். அப்போ இப்போ அங்கால பக்கங்கால வீடு கட்டுறேன்டா எவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறேன். அவையில வந்து குரூப் ட்ரிப்பில் வந்து கூட்டி கொண்டு வரணும். இந்த ஆலய தரிசனங்களை செய்கிறதுக்கு வந்து கணக்கு பேர் இப்போ கூட்டி கொண்டு வரணும் இங்கால எல்லாம். போடலான்னு வந்து நாம் போக போகிறோம். போட் வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு ஒரு போட் கட்டாயமே வரும். ஆக்கள் இல்லாட்டி பரவாயில்லை, மேலே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக்கள் இருந்தால் வந்து கீழே எல்லாம் ஃபுல்லாக அடைச்சிருவாங்க. சரியாக போட்டு டைமுக்கு வரும். அந்த நேரம் வந்து நாங்கள் நினைச்சோம் கணக்கு பேர் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் எக்கச்சக்க பேர் வந்திருக்கணும். தெரியும், பைக்கில் ஒரு வெள்ளைக்கார அக்கா ஒரு ஆள் வந்திருக்கிறா. பைக்கோட போக போகிறான். போவோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷ படகு பயணம். அந்த தெரியுது பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாம் வந்து ஏற்றி கொண்டு போகணும். வாகனம் வேணுமெண்டா வந்து இதில் ஏற்றி கொள்ளலாம் பைக். இப்போ நைனாதீவு பிரச்சனை இல்லை. இப்போ நெடுந்தீவுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மத்தியாலம் வந்து படகு பயணம் போகணும். அதோட கச்சதீவு எடுத்துக்கொண்டீங்கன்னா வந்து அஞ்சு மத்தியாலம் ஆறு மத்தியாலங்கள் வந்து இப்படியோ கடல்ல போகும். அந்த இடமெல்லாம் அந்த நேரமெல்லாம் வந்து தலை சுத்தும், வைத்தியப்பட்டும் அப்படியான விஷயங்கள் வந்து நடக்கும். இறங்கிட்டோம். என்ன சொன்னது என்ன சொன்னது படகு பயணம்? படகு பயணம் என்ன சொன்னது?
படகு பயணம் சூப்பராக இருக்கு.
பக்கத்துல என்றபடியா ஓகே.
போன முறை வரைக்கும் வந்து இப்போ கிட்டடியில் வந்து நாங்கள் அப்போக்கே பூட்டி இருந்தது. இன்றைக்கு தான் திறந்து பூஜை நேரத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். இப்போ பன்னெண்டு மணிக்கு வந்து இங்கே பூஜைகள் வந்து இடம்பெறும்.
எடுங்க எடுங்க.
தெரியும், இந்த வயசான காலத்துலேயும் வேல் வந்து ட்ராவல் பண்ணினோம். ட்ராவல் பண்ணி மூன்று பேர் ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கணும். ட்ராவல் பண்ணி எல்லா விஷயங்களையும் வந்து பார்க்கணும்.
பிரம்மாண்டமாக இருக்கு.
அதான் இது நல்ல சிறப்பு மிக்க கோயில். இது நீங்கள் வந்த நேரம் பூஜையும் நடக்குது. மற்றபடி நாங்கள் போன முறை ஒரு ஒரு கிழமைக்கு முதல் வந்தோம், எல்லாம் பூட்டி தான் இருந்தது அந்த நேரத்து. ஓ, அன்னதானம் சாப்பிடுவோமா? சாப்பிட்டு போகலாம். இங்கே நாங்கள் கச்சன்னு சொல்கிறது அங்கே நில் நிலக்கடலை. நிலக்கடலைன்னு நாங்கள் மெட்ட இதை சொல்லுவோம். ம், வேர்க்கடலை.
வேர்க்கடலை
வேர்க்கடலை வேர்க்கடலை சொல்லுவோம், நிலக்கடலை.
இப்போ அப்படியோ திரும்பிட்டோம். அன்னதானம் சாப்பிடுவோம்னு பார்த்து நாங்கள் அங்கே அண்ணே அங்கே போக மாட்டோம். அப்போ வலிக்கிட்டோம். சரி, இப்போ சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அண்ணா, யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருந்தது?
ஆ நல்லாயிருக்கு, எல்லா ஊரும் நல்லாயிருக்கு.
உங்களுடைய முதல் நாள் அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
நல்லா இருந்தது. ஃபஸ்ட் நாள் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட்டாக உங்களுக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் என்ன எதிர்பார்ப்பு இருந்தது? இப்படி இப்படி இருக்கும். ஆனால் அண்ணாக்கு வந்து யாழ்ப்பாணம் இல்லை, எல்லா இடங்களும் வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த இடம் இந்த இடம் இந்த இடத்துக்கு போகணுமென்று அவரே வந்து சொல்றார்.
ஆ ஆ
அவ்வளோ ஈடுபாடாக போய் நாங்கள் கூட என்னன்னு சொல்றது, புதுசாக இங்கே இருக்கிறார்கள் கூட ஒரு இந்த இடத்தை பார்த்து கேட்க மாட்டேன்.
ம்
அண்ணா வந்து எல்லா இடமும் நோட் பண்ணி தாம் இந்த இடத்துக்கு போகணும் இந்த இடத்துக்கு போகணும் வாங்கன்னு வீடியோக்கள் பார்த்து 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 அவருக்கு எல்லா விஷயமும் இந்த இடத்துல என்ன இருக்கு இந்த இடத்துல என்ன இருக்குன்னு அப்படி சொல்றாரு.
ம்
இப்போ நான் ஒரு விஷயத்தை பற்றி சொல்றாங்க முன்னாலே இந்த இடத்த பார்த்து தம்பி இதுதானே அந்த இடம் அப்படி என்ன மாதிரி கேட்குறேன். என்னன்னு உங்களுக்கு அது அதில் ஆர்வம் வந்தது?
எனக்கு நல்லா இங்கே இருக்கிற கோயில், நிறையா கோயிலில் நடக்கிற இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு.
ம், பார்க்குறீங்க. ம்
எனக்கு முதல்ல இருந்தே வந்து யாழ்ப்பாணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இது செகண்ட் டைம் வர்றேன்.
செகண்ட் டைம் வாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்ததை விட இந்த முறை இடங்கள் கொஞ்சம் கூட பார்த்துருக்கேன், மாறிக்கிட்டே இருக்கு.
கொ கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே இருக்குது, அப்படியே மாறிட்டே இருக்கு.
ரைட் ரைட். இப்போ இவையிலோட காய்ச்சி காய்ச்சி எனக்கும் இந்த கோயம்புத்தூர் பாசா வந்துருங்க வந்திருக்குங்க என்ன மாதிரி அவ்வளோ ஒரு மரியாதையான அன்பான பாசம்.
ம்.
என்ன என்ன கிருஷ்ணாண்ணா நீங்க சொல்லுங்க.
யா யாழ்ப்பாணம் நேற்று இதில் சமையல் கிச்ச நாட்டுக்கோழி சமையல் சூப்பர்.
சூப்பர். கணக்க நாட்டுக்கோழி சமையல் மட்டும் சமைச்சினாங்க.
ஆ நாட்டுக்கோழி சமை சமையல் ஃபார்மு நல்லா சூப்பர் ஏரியா நல்லா
அந் அதான்
புது புது குடியிருப்பு போய்
இருக்குது.
புது குடியிருப்பு புது குடியிருப்பு போனாங்க,
ம் ஆ
ஆ
கணக்கு விஷயங்கள் போனாங்க. இன்னைக்கு நாங்கள் இதில் முதலாவது நயினாதீவு போயிட்டு வந்ததை பற்றி சொல்லுங்க.
நல்லா இருக்குது. நல்லா நைனா டிவி சூப்பராக இருக்குது. அதோட
சூப்பராக இருக்கு
அந்த
ஆ அருமையாக இருக்குது.
கோயில்கள் எல்லாம்.
கோயில் நாகபூஷணி அம்மன் கோயில்
கோயிலும் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது.
ம். அப்போ
நல்லா இதாக இருக்கு.
ம்
இதுக்கு அப்புறம் நீங்கள் போன உடனே உங்களோட நண்பர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வருவீங்களா?
கண்டிப்பாக வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
கணு குடும்பம் குடும்பமாக வருவீங்களா?
நாங்கள் ஆ வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
ஆஹா.
சரி, நீ இவர் வந்து ஃபர்ஸ்ட் முதல் முறையாக தான் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு வந்து யாழ்ப்பாணம் வேண்டா என்ன மாதிரி இருக்குமென்ற ஒரு ஒரு எண்ணம் ஒன்று இருக்குன்னு தானே? யாழ்ப்பாணத்துக்கு போகிற முன்னே யாழ்ப்பாணம் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்குமெண்டு.
நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து இலங்கை வந்து முதல்ல இருந்ததை காட்டி இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆ ஆமாம், எல்லாமே அதில் சேர்ந்தது தானே.
அப்போ யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்லுங்க. அது என்ன?
ஏன்னா தனிப்பட்ட மாதிரி தெரியாது. நாங்கள் தானே முதல் டைம்.
முதல் டைம்
நான் இப்படி தான் இருக்குமோன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது இப்போ. ஆ இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணா அண்ணா விட அவருக்கு தான் முழுமையான கணக்கு விஷயங்கள்.
ஆ ஆமாம், அவர் ரெண்டு டைம் வந்துருக்குறாங்க, நான் ஒரு டைம் தான் வந்திருக்கிறோம்.
இங்கே ஒன்றே ஒன்று வெயில் ஒன்று தான்,
ஆமாங்க,
வெயில் ஒன்றுதான்.
மற்றபடி
என்னால் வெயில் கூட.
ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த மாதங்கள் எல்லாம் வந்து மப்பான ஒரு மழையாக இருக்க வேண்டிய சீசன்.
சூடு அதிகம். ம்.
ஆனால் காலநிலை வந்து எங்களை கொளுத்துது, என்னன்னு தெரியல.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள் இயற்கைக்கு எதிரான செயற்பாடுகள் மனிதர்
ம்.
ஏன்னா
ஆ.
செய்ய இயற்கை எங்களை வருத்துறோம் என்ன மாதிரி
ஏன்னா இன்னும் வந்து மாற்றம் நிறைய இருக்குது.
மாற்றம் இருக்கு.
மாற்றம் மாறணும். ஏன்னா மக்கள்லாம் பாவம் ரொம்ப.
ம் ம் ஆ அதை சொல்லுங்க.
ம் ஆமாம், மக்கள்லாம் ரொம்ப பாவம் இந்த வெயிலுக்கு.
இந்த விலை விலை
ஆ இது விலைவாசியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி,
ஆமாம், ரொம்ப சாத்தி.
ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப ஜாஸ்தி.
ஒரு பேட்ரி இல்லை வேலைக்கு.
ம்.
ம் அதான் அதான் அவையில் வந்து சரியான ஒரு குறை
விவசாயம் தானே இங்கே, வேறு எந்த இதுவும் இல்லை இல்லை. ஆ
ம்.
குறைபாடை சொன்ன விஷயம் வந்து வேலைக்கு ஒரு உற்பத்தி தொழிற்சாலைகள் வந்து இல்லை.
ஒரு முக்கியமான ஒரு ஒரு தொழிற்சாலைகள் இல்லை, ஒரு பேட்ரி இல்லை.
ம்
ம்.
ம்
அவன் ஊர்ல எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு பிரதேசத்துக்கு போனோம்னா வந்து அந்த பிரதேசத்துல வந்து குறிப்பா ஒரு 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 துறை சார்ந்த
எ
ஆ
உற்பத்திகள் நடந்து கொண்டு இருக்கும்.
எல்லாமே இருக்குது அங்கே.
ஆமாம், இங்கே இங்கே மீன் பிடி விவசாயம் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை இல்லை உங்களுக்கு வருமானம் வருமானம்.
இங்கே கூடுதலாக அந்த மீன்பிடி, விவசாயம், மற்ற ம் ஃபேக்ட்ரிகள் கணக்க வரும். அந்த காலத்தில் எக்கச்சக்க ஃபேக்ட்ரிகள் இருந்தது,
ம்.
ஆ
எக்கச்சக்க அறிவாளிகள் இருந்தாங்க.
ம்.
ஆனால் ஒரு அந்த காலம் முடிவடைந்துட்டு அதுக்கு பிறகு எல்லாம் போயிட்டு, ஆனால் கண்டிப்பாக வரும் அந்த நிலைமை ஒன்று வரும்.
இருந்தாங்க. ஆ. ஆ.
என்னண்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ தான் இனி டெவ டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
ரைட். அண்ணா வந்து கணக்க திட்டங்கள் யோசனைகள் வந்து சொன்னவர்.
ம்.
அவருடைய வந்து கலந்தால் சொன்னாங்க. வருங்காலத்தில் அவையிலும் வந்து கணக்க யோசிக்கணும், என்ன யாழ்ப்பாணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் யோசிக்கணும்.
ம். கரெக்ட். ம்.
சந்தோஷம் அண்ணாவை நாங்கள் இந்த முறை இந்த இடத்துக்கு எல்லாமே வந்து கூட்டிக் கொண்டு போனது. இது மட்டும் கூட்டிக் கொண்டு போயில இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். ஏன்னா தொடர்ந்து நாலு நாலு நாட்கள் வந்து
வருங்க. நீங்களும் நீங்களும் எங்களுக்கு ஒரு வாரமும் நல்ல சப்போர்ட்டு, எல்லா ஏரியாவும் காமிச்சிங்க.
அதான் இல்லை இன்னும்
ஆமாம்.
ரொம்ப நன்றி,
கணக்க காட்டியிருக்கணும். என்ன சொல்றது,
ஆமாம்.
ரொம்ப நன்றி. ஆமாம், நீங்கள் ஒரு
நம்மட வாகனத்துல போறதா கொஞ்சம் சிக்கலாம், ஏசி இல்லை,
ஆ.
ம்
பட் இந்த வெக்கைக்கு அவைகளுக்கு கொஞ்சம் இதாயிட்டு நல்ல ஒரு இது இருந்தால் வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி
ஆ.
ஆ
இருக்கும். அடுத்த வருஷம்
அடுத்த முறை வர்றப்ப எல்லாமே பார்க்கணும்.
ஆமாம்
கட்டாயம் கட்டாயம் அடுத்த முறை வரைக்கும் வந்து நல்ல ஒரு ஏசி வாகனத்துல
ஆ.
ஆமாம்
எல்லா இடம் வந்து சுற்றி காட்டுறோம், ஒரு ஒரு இடமா போய் வாரோம்.
ம். ஓகே. ஆமாம்.
ஆ
இப்போ அடுத்த முறை ஃபேமிலியோட வருவீங்களா?
இங்கே ஆ வர்றேன். நிறைய கோயில் இருக்குது.
நம்மளுக்கு
ஃபேமிலிக்கு கோயில் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கெல்லாம்.
கட்டாயம் கட்டாயம்.
நல்லூர் கந்தசாமி கோயில் ரொம்ப பிடிக்கும்.
ஆ கந்தசாமி கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து ஆக்கள் வந்து ரூம் போட்டிருக்கணும்.
ஆ. ஆ.
கோயில் தரிசனங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக அவைகள் என்னன்னு சொல்கிறது, அந்த அதில் ஒரு தெய்வீகமாக வந்து வழிபடணும்னு தான் சொல்லலாம்.
ஆ. ஆமாம்.
கூடுதலாக எக்கச்சக்க கோயில்கள் வந்து இங்கே போய் பார்த்த நாங்கள் அது அந்த ம்
அங்கே தமிழ்நாட்டில் கும்பகோணம் இருக்குது, ஃபுல்லாக கோயில். அதே மாதிரி இங்கே இருக்கு. இதே அதே மாதிரி தான் இங்கே யாழ்ப்பாணம்.
ம் ஆ ஆ ஆ.
எங்கே போனாலும் கோயில் இருக்கு.
அதான் இந்த கோயில்கள் கூடுதலாக ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கு. இங்கே இருக்கிற இதுகள் இருக்குது தான்.
கோயில் இருக்குது, ஆனால் இருந்தாலும் கோபுரங்கள் வந்து பெயிண்டிங் கோபுரங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
ஓ, ஆனால் ஆனால் அந்த
இது ஒரு மாற்றமாக இருக்குது.
ஆ
கலைஞர்கள் வந்து அங்கேருந்து தான் கூட்டி கொண்டு வந்து இங்கே
வந்தாங்க
ஆமாம்,
செய்வாங்க.
செய்கிறாங்க.
செஞ்சாங்க. இருந்தாலும் பெயிண்டிங் இந்த இங்கே ஒரு இதாக இருக்குது.
கோபுரங்கள் எல்லாமே வந்து
ஆ வித்தியாசம் இருக்கு.
ஆ, வித்தியாசம்.
ரைட், வித்தியாசமாக இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ரைட், சந்தோஷம். சரி, இன்றைக்கு நயினாதீவு வீடியோ பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து அண்ணாக்களோட நாலு நாட்கள் வந்து நாங்கள் பயணிக்க போகிறோம். அடுத்தடுத்த விஷயங்கள் செய்கிறோம், செய்துட்டோம். அதை நீங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்பீங்கன்னு என்ன.
ஓ நல்லது நல்லது.
சரி, சந்தோஷம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ஆமாம் ஓகே.